ஆம்ஸ்ட்ராங் நிலவுல காலடி வைத்தார். ஸோ இன்னைக்கு அவருடைய பிறந்தநாள், நீல் ஆம்ஸ்ட்ராங்கோட பிறந்தநாள் August 5, 1930. ஏபிஜே அப்துல் கலாம் பிறந்த அதே வருஷம் தான் அவரும் பிறந்திருக்கிறார். நீல் ஆம்ஸ்ட்ராங்கும் ஏபிஜே அப்துல் கலாமும் கோ இன்சைட் பண்ணி படிச்சு வரணும். ஸோ அசோசியேட் பண்ணி படிச்சு வச்சுக்கணும். 1930ல தான் ரெண்டு பேரும் பிறந்திருக்கிறாங்க. நீல் ஆம்ஸ்ட்ராங் பிறந்திருக்கிறார் 1930ல, ஏபிஜே அப்துல் கலாம் அப்படிங்கிறது பிறந்திருக்கிறார் 1930ல. ஃபர்ஸ்ட் ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் அப்போ தான் நடந்திருக்கு. முதல் வட்டமேசை மாநாடு லண்டன்ல நடந்தது. ஃபர்ஸ்ட் அம்மா எவ்வளோக்கு எவ்வளோ கேப்சர் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு கேப்சர் பண்ணி எழுதுங்க. புதுசாக இருக்கிறவங்க, பழசாக இருக்கிறவங்களுக்கு தெரியும், ஜஸ்ட் ரீகலெக்ட் பண்ணுங்க. 1930 அப்படின்னு சொல்லக்கூடியது ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் எங்கே நடந்துச்சு? லண்டன். அதே மாதிரி ஏபிஜே பிறந்தது எப்போ? 1930. நீல் ஆம்ஸ்ட்ராங் பிறந்தது எப்போ? 1930 அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். வேர்ல்டுல எக்கனாமிக் கிரைசிஸ் ஏற்பட்டது எப்போ? 1930. நல்லா பேசுங்கப்பா. 1930 வேர்ல்டு எக்கனாமிக் கிரைசிஸ், உலக பொருளாதார மந்தம் ஏற்பட்ட ஆண்டு இதுதான் 1930 அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். சரியா? சிவில் டிசோபீடியன் மூவ்மெண்ட் எந்த வருஷம் தான்? 1930 அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். புளூட்டோ கண்டுபிடிக்கப்பட்டது எப்ப சொல்லுங்க? 1930 அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். தண்டி மார்ச் எப்ப? 1930. 1930 அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. ஸோ அப்போ இன்னைக்கு யாருடைய பிறந்த நாள்? நீல் ஆம்ஸ்ட்ராங் பிறந்த நாள். நீல் ஆம்ஸ்ட்ராங் எந்த வருஷம் பிறந்திருக்கிறார்? 1930ல பிறந்திருக்கிறார். சரியா? ஆகஸ்ட் 5ல பிறந்திருக்கிறார். எழுதி வச்சுங்க. போராட்டத்தில் ஈடுபடுவோர் மாணவர்கள் அல்லர், பயங்கரவாதிகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாணவர்கள் வச்சு தூண்டி விடுறாங்க, இது மாணவர்கள் போராடலைங்க பங்களாதேஷ்ல. Sir, this is not by students, they are terrorist, அவங்க வந்து பயங்கரவாதிகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொன்னவங்க யாரு? ஷேக் ஹசீனா. சொன்னவங்க யாரு? ஷேக் ஹசீனா. சரி, சொன்னது யாரு? ஷேக் ஹசீனா தான் யாரு? Prime Minister of Bangladesh. Prime Minister of Bangladesh. எந்த ஊர்ல? பங்களாதேஷ்ல. பங்களாதேஷ் எந்த வருஷம் சுதந்திரம் வாங்குச்சு? 71. சட்டநாதன் ஆணையம் எப்ப? 1971. சட்டநாதன் ஆணையம் எதற்காக? Reservation system. Reservation system. இங்கேயும் பிரச்சனை எதுக்காக? Reservation system. Associate பண்ணிக்கலாம். பங்களாதேஷ் 1971, சட்டநாதன் ஆணையம் 1971, ரெண்டுமே ரிசர்வேஷன், ரெண்டுமே reservation. Association is very very important. எதையுமே தொடர்பு படுத்தி படித்தாதான் நீண்ட கால நினைவில் நிற்கும், நிறைய விஷயங்களை அப்டேட் பண்ணிக்க முடியும், அப்டேட் பண்ணிக்க முடியும். ரெண்டாவது விஷயம் இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸில் ரெண்டாவது விஷயம் ஆகஸ்ட் 5. ஆகஸ்ட் 5 அப்படிங்கிற ரெண்டாவது விஷயம் என்ன சார் சொல்லியிருக்கிறாங்க? ஒலிம்பிக் ஹாக்கி அரையிறுதியில் இந்தியா செமிஃபைனல் அப்படிங்கிறதுல என்ட்ராயிருக்கு இந்தியா. எத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு ஒலிம்பிக்ல அப்படின்ற மாதிரி சொல்லி பார்த்தோம்.
52. 52 ஆண்டுகளுக்கு பிறகு ஆஸ்திரேலியாவை வெற்றி பெற்று, ஸோ இப்போ மறுபடியும் ஒலிம்பிக் ஹாக்கி அப்படிங்கிறதுல அரையிறுதியில் இந்தியா அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இந்தியா ஜூட் அவுட் வாய்ப்பில் எழுதி வச்சு, ஜூட் அவுட் இது கேட்பாங்க. இந்த டெர்மினாலஜி, இந்த டேர்ம்ஸ் எல்லாம் எங்க யூஸ் ஆகுது? பெனால்டி கார்னர்னா எங்க, எல்பிடபிள்யூனா எங்க, ஷூட் அவுட்னா எங்க? அப்போ ஹாக்கியில் இந்த ஒரு டேர்ம்ஸ் இருக்கு. கண்டிப்பா உங்களுக்கு இதில் கேட்பாங்க ஜிகேல, சரியா? ஸ்டாட்டிக் ஜிகேல கேட்பாங்க. ஒவ்வொரு விளையாட்டோடு எந்தெந்த டேர்ம்ஸ் வந்து தொடர்புல இருக்கு, எந்தெந்த நபர் தொடர்புல இருக்கா, எந்தெந்த கோப்பை தொடர்புல இருக்கு, டிராஃபி, எந்த பில்டிங்ஸ், சாரி, எந்தெந்த கிரவுண்ட் வந்து அந்த மாதிரி இருக்கக்கூடியது தொடர்புல இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுவாங்க. ஸோ ஒலிம்பிக் போட்டி பாரிஸில் நடக்குதா? பாரிஸில் நடக்கிறது எத்தனையாவது ஒலிம்பிக் போட்டி? 33வது ஒலிம்பிக் போட்டி அப்படிங்கிறது எத்தனை நாள் நடக்கும்? 17 நாள் நடக்கும். 17 நாள் அப்படிங்கிறது எத்தனையாவது? 33வது. பாரிஸில் நடக்கிறது எத்தனையாவது? மூன்றாவது. இதுக்கு முன்னாடி 3 முறை நடத்துற நாடு இது லண்டன். இதுக்கு முன்னாடி 3 இடம் நடத்துற நாடு இது லண்டன் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுங்க. பாரிஸில் நடக்கிறது மூன்றாவது. பாரிஸில் கடைசியாக நடந்தது 1924, 100 ஆண்டுகளுக்கு பிறகு நடக்குது. 1924, 100 ஆண்டுகளுக்கு பிறகு நடக்குது. அரையிறுதியில் இந்தியா அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. ஷூட் அவுட்டு, அதில் தலா ஒரு கோல் அடித்திருக்க ஆட்டம் டிரானது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ரொம்ப முக்கியமானது. 2020 டோக்கியோ ஒலிம்பிக்கில் வெண்கல பதக்கம் என்ற இந்திய அணி எழுதி வச்சுங்க. 2020 அப்படிங்கிறதுல வெண்கல பதக்கம். இந்த ஒலிம்பிக் போட்டியிலும் பதக்கத்தை வெல்லும் முனைப்புடன் முன்னேறுகிறது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. வெள்ளி பதக்கம் ஆர் தங்க பதக்கம் அப்படின்னா தான் முன்னேற்றம். வெண்கல பதக்கம் அப்படின்னு அடிச்சா அது முன்னேற்றம் இல்லை. ஸோ ஹாக்கி அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்த்துட்டே இருந்தோம், நீண்ட காலமாக பார்த்துட்டே இருந்தோம். நிலச்சரிவு அப்படிங்கிறது எந்த மாநிலத்தில்? வயநாடு, கேரளா அப்படிங்கிறதுல வயநாடு அப்படிங்கிறதுல ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ நீண்ட அந்த மாதிரி இருக்கக்கூடியது நாள் அந்த நிலச்சரிவில் இன்னும் அநேகர் வந்து பார்த்தீங்கன்னா மீட்கப்படாமல் இருக்கிறாங்க. நிறைய எலும்புக்கூடுகள் தான் இந்த மாதிரி வந்துட்டு இருக்கு, வச்சுட்டு இருக்கு. ஸோ முக்கியமானது இன்னைக்கு உள்ள கரண்ட் அஃபேர்ஸ், பங்களாதேஷில் வன்முறை, வயநாடு பிரச்சனை, அதுக்கப்புறம் ஒலிம்பிக்கில் ஹாக்கியில் அப்படிங்கிறது. ஸோ இது எல்லாமே இன்னைக்கு உள்ள கரண்ட் அஃபேர்ஸில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்து எழுதுங்க, முதல்வர் கோப்பை. இது தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷனுக்கு முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் தான். முதல்வர் கோப்பை, president sorry prime minister sorry CM trophy, CM trophy முதல்வர் கோப்பை அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த விளையாட்டு போட்டிகளுக்கான இணையதள முன்பதிவு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க இன்டர்நெட்டில். ஸோ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் முன்பதிவு நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. யாரு சார்? நம்ம தமிழகத்துக்கான விளையாட்டுத்துறை அமைச்சர், the sports minister of Tamil Nadu mister Udhayanidhi Stalin.
Udhayanidhi Stalin.
Udhayanidhi Stalin அப்படிங்கிறவர் தான். ஸோ நமக்கு தமிழ்நாட்டுக்கான அப்படிங்கிற மாதிரி பார்க்குறோம். தமிழ்நாட்டுக்கான விளையாட்டுத்துறை அமைச்சர், the sports minister of Tamil Nadu. Sports minister of Tamil Nadu அப்படிங்கிறது வந்து யாருப்பா? உதயநிதி ஸ்டாலின். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ அதே மாதிரி இந்தியாவோட ஒலிம்பிக் கமிட்டியோட சேர்மன் யார்? So PT Usha. Olympic committee chairman யாரு? PT Usha. International Olympic committee chairman யாரு? Thomas Bach. Thomas Bach. யார் ஒலிம்பிக் கமிட்டியினோட, இந்திய ஒலிம்பிக் கமிட்டியோட டெப்டி சேர்மன் யாரு? சரியா, ககன் நரங். இந்த ஒலிம்பிக் போட்டியினுடைய யாருடைய தலைமையில தான் அந்த குழு போயிருக்கு? ககன் நரங். ககன் நரங் எந்த விளையாட்டோடு தொடர்புடையவர்? பேசுங்க. Rifle shooting. Rifle ஷூட்டிங்ல 2 பதக்கம் வென்றது யாரு? மனு பாக்கர். என்னங்க? மனு பாக்கர் அப்படிங்கிறவங்க எந்த மாநிலம்? ஹரியானா. இந்த முறை அதிகமான நபர்கள் எந்த மாநிலத்திலிருந்து பார்ட்டிசிபேட்? ஹரியானா, 24. அடுத்து ரெண்டாவது இடத்துல 19 யாரு? சரியா, பஞ்சாப். மூன்றாவது இடத்துல யாரு? தமிழ்நாடு. எத்தனை பேர்? 13 பேர் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கிறணும். முதல்வர் கோப்பை விளையாட்டு போட்டிக்கான இணையதள முன்பதிவு அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றது. Neil Armstrong. So Neil Armstrong அவரை பற்றி பார்த்தாச்சு. ஸோ தபால் நிலையம் இது ரொம்ப முக்கியமானது. இன்றைக்கு உள்ள கரண்ட் அஃபேர்ஸில் ஸோ நடத்துனதெல்லாம் கொஞ்சம் நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து என்ன சார்? நீட்டு தேர்வு விவகாரம் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம். நீட்டு தேர்வு அப்படிங்கிறது அக்ஷயா சொல்லுமா? நீட் தேர்வு யார் நடத்துறா? NTA. யார் நடத்துறா? NTA, national testing agency. பேசுங்க, எழுதி வச்சு. அடுத்து இது வந்து மெயின்ஸுக்கும் போட்டுங்க. மெயின்ஸ் டாபிக், மெயின்ஸ் டாபிக்ல கண்டிப்பாக கேட்பாங்க. மெயின்ஸில் அச்சுறுத்தும் போர் பதற்றம் அப்படின்னு சொல்றாங்க. போர் நடைபெறுவதற்கான சூழல் நன்கு வாய்த்திருக்கிறது. ஏன் சார் அப்படின்னு சொல்றாங்கன்னா எழுதி வச்சுங்க. ஈரான் அப்படிங்கிற ஒரு தேசம், ஹமாஸ் அப்படிங்கிற ஒரு படை. ஈரான் அப்படிங்கிற நாடு போட்டு வச்சுங்க, ஹமாஸ் அப்படிங்கிற போட்டு வச்சுங்க. அதில் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். அரசியல் பிரிவு தலைவர், பொலிட்டிக்கல் அந்த மாதிரி இருக்கக்கூடியதோட leader. So Ismail Haniyeh, Ismail Haniyeh Hamas பிரிவு அரசியல் பிரிவு தலைவர். எந்த நாட்டில்? ஈரான். ஆனால் ஆக்சுவலாக ஹமாஸ் வந்து யார் அடிச்சிட்டு இருக்கு? இஸ்ரேல. ஆனால் ஹமாஸ் எங்கேருந்து அடிச்சிட்டு இருக்கு? பாலஸ்தீன்ல. ஹமாஸ்ங்கிற பிரிவு பாலஸ்தீன். பட் இங்கே ஹமாஸ் அப்படிங்கிறது அரசியல் பிரிவு தலைவர் வந்து ஈரான். ஞாபகம் வச்சுக்கணும், கன்ஃபியூஸ் ஆயிடக்கூடாது. என்ன அழகு முருகன், கன்ஃபியூஸ் ஆயிடக்கூடாது. அந்த நீண்ட காலம் பார்த்துருந்தா தான் அது புரியும், இடையில வந்ததுனால தெரியல. ஆனால் பாலஸ்தீனம் தான் ஹமாஸ் படை அப்படிங்கிறது இஸ்ரேல் தாக்குதல் அக்டோபர் 6 அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். 2023 பார்த்துருக்கோம். ஒரே நாளில் 5000 ஏவுகணைகள் அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். ஒரே நாளில் 5000 ஏவுகணைகள் தாக்குதல். இப்போ ரீசெண்டாக 2 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. ஒருத்தர் அரசியல் பிரிவு தலைவர், இன்னொருத்தர் யாரு? நல்லா பேசுமா? பாலு மகேந்திராவா? என்ன பேசணும். ஆர்மியோட தலைவர். சரியா? ஆர்மியோட தலைவர் தான் யாரு? முகமது டெய்ஃபி. முகமது டெய்ஃபி. ஓகே ஃபைன், எழுதி வச்சுங்க. ஸோ அச்சுறுத்தும் போர் பதற்றம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெயின்ஸுக்கு முக்கியமானது, இதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க. ஈரான்ல ஜூலை 5 அதிபர் தேர்தல் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். ஈரான்ல அதிபர் தேர்தல், அதான் பிரசிடென்ட் எலெக்ஷன். அதிபர் அப்படிங்கிறது பிரசிடென்ட் எலெக்ஷன். ஈரான் அப்படிங்கிறதுல பிரசிடென்ட் எலெக்ஷன் அப்படிங்கிறது ஜூலை 5ஆம் தேதி. அதுல யாரு சார் வெற்றி பெற்றா அப்படின்னு கேட்டா மசூத் பெசஸ்கியான். மசூத் பெசஸ்கியான் அவர் தான் பிரசிடென்ட். அப்ப ஈரானுடைய தற்போதைய பிரதமர் யார் அப்படின்னு கேட்டா, சாரி அதிபர் யார் அப்படின்னு கேட்டா மசூத் பெசஸ்கியான். பதவியேற்பு விழா தலைநகர், ஈரானோட தலைநகர் சொல்லுங்க, தெரிஞ்சவங்க கையை மட்டும் உயர்த்தணும், எல்லாரும் சொல்லக்கூடாது. ஓகே, ரைகானா மட்டும் தான் தெரியுதா? மித்த எல்லாருக்கும் தெரியல, சொல்லுமா. எக்ஸாக்ட்லி கரெக்ட், எழுதி வச்சுங்க. ஈரானோட கேபிட்டல் சிட்டி வந்து டெக்ரான். அப்ப ஈரானோட கேபிட்டல் சிட்டி டெக்ரான்ல ஜூலை 5ஆம் தேதி பிரசிடென்ட்டோட பதவியேற்பு விழா அப்படிங்கிறது நடந்துச்சு. அவரோட பேரு மசூத் பெசஸ்கியான். இந்தியாவின் பிரதிநிதியாக மத்திய அமைச்சர் நிதின் கட்காரி கலந்து கொண்டார். எழுதி வச்ச நிதின் கட்காரி, சாலை மற்றும் போக்குவரத்து துறை அமைச்சர், Road and Transport Minister of India Nitin Gadkari participated in this event. அதுல இஸ்மாயில் ஹனியே அப்படிங்கிறவர் கலந்துகிட்டார். இப்போ அவர் இல்லை. இஸ்மாயில் ஹனியே அப்படிங்கிறதா பொலிட்டிக்கல் லீடர் ஆஃப் ஹமாஸ், அரசியல் பிரிவு தலைவர். இந்த நிகழ்வில் அதிபராக பதவியேற்கும் மசூத் பெசஸ்கியானை ஹமாஸ் தலைவர் ஹனியே ஆற தழுவிய போது கூடியிருந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இஸ்ரேலுக்கு மரணம் என்று உற்சாக கோஷம் எழுப்பிய சில மணி நேரங்களில் இஸ்ரேலுக்கு மரணம். ஏன்னா யாரு பதவியேற்றிருக்கா? மசூத். அவர் பெசஸ்கியான் அப்படிங்கிறவர் பதவியேற்ற போது அவர் ஆற தழுவி இஸ்ரேலுக்கு மரணம். இந்த வார்த்தை அப்படியே எழுதப்பட்டிருக்கு பைபிள்ல, இதே வார்த்தை, சேம் வேர்ட். சரியா? அதுல அந்த வார்த்தை எக்ஸாக்டா வந்து பாத்தீங்க அப்படின்னா வெளிப்படுத்தின விசேஷம் 3 முறை சொல்லியிருப்பாரு. இதே ஒரே வார்த்தை, இஸ்ரேலுக்கு மரணம், இஸ்ரேலுக்கு மரணம், இஸ்ரேலுக்கு மரணம் அப்படிங்கிற மாதிரி. அந்த 7வது கலசம் அப்படிங்கிறது பூமியின் மீது ஊற்றப்படுகிறது. சரியா? அப்படி சொல்லியிருப்பார். 7 7 7 எல்லா விசேஷம். 7 காண்டினென்ட், பூமினாவே 7 காண்டினென்ட்ல தான் இருக்கு. 7 ஆவிகள் அப்படிங்கிற உடையவர் சொல்லுகிறதாவது அப்படின்னு 3வது அதிகாரத்துல அவர் பதிவு பண்ணியிருப்பார். 7 ஆவிகள் சொல்றதாவது, 7 குத்து விளக்குகளின் மத்தியிலே உலாவுகிறவர் சொல்லுகிறதாவது அப்படின்னு சொல்லியிருப்பார். 7 சபைகளுக்கு சொல்லுகிறதாவது அப்படின்னு சொல்லியிருப்பார். இந்த 7 அப்படிங்கிறது விசேஷம். 7 அப்படிங்கிறது விசேஷம். அது வெளிப்படுத்தின விசேஷத்துல இஸ்ரேலுக்கு மரணம், இஸ்ரேலுக்கு மரணம், இஸ்ரேலுக்கு மரணம் அப்படிங்கிற வார்த்தை தெளிவாக சொல்லப்பட்டிருக்கும். அதில் அந்த இன்னும் கூட நான் எக்ஸாக்டாக சொல்றதா இருந்தால் அதை ரொம்ப கிளாரிஃபை பண்ணியிருப்பாரு. அது யோவான் அப்படிங்கிற தீர்க்கதரிசியை வச்சு எழுதியிருப்பாரு. ஆக்சுவலாக அது டிசபிள், அவரோட டிசபிள். இவன் தான் ஜீசஸ் கிரைஸ்டோட இது மார்பில் சாய்ந்திருந்தவன், மார்பில் படுத்திருந்தவன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
அவர் தான் கடைசி இதை எழுதி முடிக்கிறார். தானியேலுக்கு அருளப்பட்டிருக்கும் பழைய ஏற்பாடு, ஓல்டு டேனியல் அப்படின்னு சொல்லி சொல்லி வச்சுக்கிறாங்களே பேரெல்லாம் தானியேல். அந்த தானியேல் அப்படிங்கிறதுல சரியா வந்து 11 அதிகாரம் இருக்கும். வெளிப்படுத்தினதுல வந்து 22 அதிகாரம் இருக்கும். சரி, 12 அதிகாரம் இருக்கும். இங்கே 22 அதிகாரம் இருக்கும். அங்கே 6 அதிகாரம், இங்கே 6 அதிகாரமாக பிரிச்சிருப்பாங்க. 6 6, இங்கே 11 11 பிரிச்சிருப்பாங்க. எக்ஸாக்டா இந்த 11 அப்படிங்கிறது இனி என்ன நடக்க போகுது, எங்கெங்க நடக்க போகுது, எப்படி நடக்க போகுது, எல்லாமே மெட்டாஃபர்ல, சாரி சிமிலில சொல்லியிருப்பாங்க, உவமையில சொல்லியிருப்பாங்க. எல்லாமே உவமை. சரியா? நீங்கள் அதை படித்து பார்த்தா புரியும். படித்து பார்க்குறவங்களுக்கும் புரியாது. அது கொஞ்சம் ஸ்பிரிச்சுவலாக புரிஞ்சுக்கிட்டவங்களுக்கு அது புரியும். நான் சொன்ன வார்த்தை அப்படியே இருக்கு. இஸ்ரேலுக்கு மரணம், இஸ்ரேலுக்கு மரணம் ஆற தழுவி இருக்கிறார். ஹனியே, இஸ்மாயில் ஹனியே சொல்லியிருக்காரு. இஸ்மாயிலா உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இஸ்மாயில் அப்படிங்கிறது தான் ஆபிரகாமனுடைய முதல் சந்ததி. இஸ்மவேல், ஆக்சுவலாக இஸ்மவேல், இப்ராஹிம் அப்படிங்கிறது குரான்ல படி பார்த்தா இப்ராஹிம், சரியா? பைபிள் படி பார்த்தா ஆபிரகாம். இந்த ஆபிரகாமுக்கு பிறந்த முதல் சந்ததி அப்படிங்கிறது இஸ்மவேல் பேர் வைப்பாங்க. இங்கே இஸ்மாயில், முஸ்லிம்ஸ் சொல்றது வந்து இஸ்மாயில் அப்படிங்கிற மாதிரி அந்த பேரில் அழைக்கிறாங்க. அங்க இஸ்மவேல் அப்படிங்கிற சந்ததி. அந்த ரெண்டு சந்ததி தான் இன்ன வரைக்கும் அடிச்சுக்கிறாங்க. இந்த ஹமாஸ்ங்கிறது இஸ்மவேல் சந்ததி. அந்த யாக்கோபு அப்படின்னு சொல்றதா இஸ்ரேல். யாக்கோபு அப்படிங்கிறவனுக்கு 12 குழந்தைங்க பிறக்கும். அந்த யாக்கோபோட பேரை தான் ஜீசஸ் கிரைஸ்ட் மாத்துவார், பழைய ஏற்பாட்டிலே மாத்துவார். எப்படி? இனிமேல் நீ இஸ்ரவேல் என்று அழைக்கப்படுவாராக. இஸ்ரேல் இல்ல, இஸ்ரவேல். இஸ்ரவேல் என்று அழைக்கப்படுவீராக. உனக்கு பேர் இனிமேல் யாக்கோபு கிடையாது, உனக்கு பேர் வந்து இஸ்ரவேல் அப்படின்னு அழைக்கப்படுவீராக அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இஸ்ரவேல் அப்படிங்கிற தேசம் தான் இன்னைக்கு இஸ்ரேல் அப்படிங்கிற மாதிரி மாறி இருக்கு. அதுலதான் அந்த பாலஸ்தீனம் அப்படிங்கிறது இஸ்மாயிலோட சந்ததி. சரியா? அந்த இஸ்ரேல் அப்படிங்கிறது அந்த யாக்கோபோட சந்ததி. யாக்கோபினுடைய சந்ததி, ஈசாக்கினுடைய சந்ததி. அவருக்கு மட்டும்தான் தேவன் அப்படிங்கிற மாதிரி இருப்பாரு. அதுக்கப்புறம் தான் அவர் சாவாரு, செத்ததுக்கெல்லாம் மாறும். இந்த ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியமானது. அவரு சொல்லி முடிச்சு ஆற தழுவி உற்சாக கோஷம் எழுப்பிய சில மணி நேரங்களில் ஹனியே கொல்லப்பட்டது பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தி உள்ளது. அவர் அப்ப எந்த அளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அவனுடைய டார்கெட் இருந்திருக்கு பாருங்க, இஸ்ரேலோட டார்கெட். ஏன்னா ஆல்ரெடி வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அக்டோபர் 6ஆம் தேதி ஒரே நாள்ல 5000 ஏவுகணைகள் எழுப்பப்பட்ட அடுத்த நாள்ல இருந்து இன்ன வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அநேகர் கொன்னு குவிக்கப்பட்டிருக்கிறாங்க பாலஸ்தீன்ல. குறிப்பாக ஹமாஸ் படை தான் அவங்க டார்கெட்டா இருந்தது. ஹமாஸ் படை, அந்த ஹமாஸ் படையோட அப்பாவிகள் அநேகர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. முழுக்க முழுக்க காசாங்கிற நகரம் மொட்டையடிக்கப்படும். இந்த வார்த்தை அப்படியே இருக்கு ஆபகூக்ல. அதே வார்த்தையை தான் இவரும் பேசியிருந்தார். இஸ்ரேலோட அதிபர் பெஞ்சமின் நெதன்யாகு பேசியிருந்தார். ஆபகூக்குங்கிற விஷயத்துல பேசப்படுது. ஆபகூக்குங்கிறது கிட்டத்தட்ட 3500 ஆண்டுகளுக்கு முன்பாக எழுதப்பட்டது. அவர் ஒரு தீர்க்கதரிசி, ஒரு ப்ரொபேட்டர். சரியா? குரானே சொல்லுவோம் 25 தீர்க்கதரிசிகள் அப்படின்னு சொல்லி வருது குரானே. 25வது தீர்க்கதரிசி தான் முகமது நபி.
முகமது நபியோட தீர்க்கதரிசிகள் முடிஞ்சிடுறாங்க, அதுக்கப்புறம் தீர்க்கதரிசியே கிடையாது. குரான் சொல்லி முடிக்கிறது, நான் தான்ப்பா கடைசி இறை தூதர். ஏன்னா ஜீசஸ் கிரைஸ்ட் அப்படின்றவர் 24வதா அங்க சொல்றாங்க, அவரையும் ஒரு இறை தூதர் தான் சொல்றாங்க. பட் நான் இறை தூதர்லாம் கிடையாதுங்க, நான் தாங்க அவரு. சரியா? நான் தான் அவரு. எவர் சார்? இந்த உலகத்தையே உண்டாக்குனது நான் தான் அப்படின்னு ஜீசஸ் கிரைஸ்ட் வந்து பகிரங்கமா சொல்வார். அதுக்காக தான் அவரை எதிர்பார்த்துட்டு இருக்க ஜனங்கள் கொல்லுவாங்க. நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னால் அன்றி ஒருவனும் அந்த இடத்துல வரமாட்டான் அப்படின்னு சொன்னார். நான் உங்களுக்காக போய் ஒரு புதிய ஸ்தலத்தை உண்டாக்குறேன், எனக்கு அநேக வாசஸ்தலங்கள் உண்டு. சரியா? அதே மாதிரி கேட்டுக்கு போகிறதுக்கு அநேக வழிகள் இருக்கு. ஆனா என்கிட்ட வரதா இருந்தா ரொம்ப ரொம்ப இடுக்கமான வாசல் வழி, உட்பிரவேசிக்கிறவர்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் பேர் தான் அப்படின்றது. தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் அநேகர், சாரி, அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், ஆனால் தெரிந்து கொள்ளப்பட்டவரோ சிலர் அப்படின்னு சொல்றாரு. உலகில் 600 கோடிக்கு மேல, அதிகபட்சம் 400 கோடிக்கு மேல கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க. அது வந்து பெயரளவு, அவருக்கு இவருக்கும் சம்பந்தமே இல்லைன்னு சொல்ல வர்றாரு. அதனாலதான் சொல்லுவாங்க கடைசி வரைக்கும் இந்த இடத்த உண்மையான கிறிஸ்தவர்கள் அப்படிங்கிறது அந்த கிறிஸ்துவ உள்வாங்கினவங்க, நாட்டை கிறிஸ்டியானிட்டிக்குள்ள இருக்கிறவங்க கிடையாது, சர்ச்சுக்கு போறவங்க கிடையாது, பேர் வச்சிருக்கிறவங்க கிடையாது, ஞானஸ்நானம் வாங்குறவங்க கிடையாது, அவர் வந்து ஞாயிற்றுக்கிழமைகள்ல சபைகள்ல ஆராதிக்கிறவங்க கிடையாது. அவருக்கு பிடிச்ச ஜனங்கள், அவருக்கு பிடிச்ச ஜனங்களே வேற. அவர் கொட்டேஷன் அது மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான்ல எக்ஸாக்டா சொல்லியிருப்பாரு. குறிப்பாக மேத்யூ சாப்டர், சரியா, 5, 6, 7, இதை பின்பற்றுகிறவர்கள் தான் எனக்கு பிரியமானவர்கள் அப்படின்னு சொல்றாரு. 5, 6, 7. ஒட்டுமொத்த பைபிளும் படிச்சிருக்கிறேன் அப்படிங்கிறத விட மத்தேயு 5, 6, 7, அதுல குறிப்பா மத்தேயு 25ல சொல்லப்பட்ட அந்த ஊழியங்கள், பசியா இருக்கிறவன், தாகமா இருக்கிறவன், ட்ரெஸ் இல்லாம இருக்கிறவன், ஸோ அந்த மாதிரி ரெண்டு. அதை விட ரொம்ப முக்கியமானது என்னன்னா, எல்லார் மீதும் அன்பு இருக்கணும், ஒருவரை ஒருவர் நேசிக்கணும்.